மகாவிஷ்ணு இந்த பேர் தாங்க இன்னைக்கு தமிழகத்தில் சோசியல் மீடியாவும் சரி, தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, எல்லோ இடத்துலையும் பிரபலமாக பரபரப்பாக பேசிக்கிருக்கிற ஒரு பேர். திடீர்னு ஒரு 50 போலீஸ் சென்னை விமான நிலையத்துக்குள்ள போய் அப்படி கைது பண்ற அளவுக்கு அந்த மகாவிஷ்ணு தீவிரவாதியா? தீவிரவாதியா இருந்தா எதுக்கு வந்து அவரா ஒரு வீடியோ வெளியிட்டு நான் தமிழகம் வாரேன் அப்படின்ட்டு சொல்ல போறாரு அப்படின்ட்டு பல பேர் அவருடைய சப்ஸ்கிரைபர் சொல்லலாம், அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லலாம், எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க. திடீர்னு வந்து மகாவிஷ்ணு மேல இந்த அளவு ஒரு வன்மத்தை காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஏதோ ஒரு விஷயத்த தமிழக மீடியாக்கள் மறைப்பதற்காக, மக்களுடைய பார்வையை திசை திருப்பதற்காக, இல்லை தமிழக ஊடகங்களுடைய பார்வையை திசை திருப்பதற்காக இவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்ப எல்லோருடைய பார்வையும் மகாவிஷ்ணு மேல இருக்கு. எதையோ பின்னாடி மறைக்கிறாங்க. அந்த மறைப்பதற்கான செயல் அப்படின்னு பார்த்தா, அமெரிக்கா போயிருக்கிற ஸ்டாலின் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சைக்கிளில் போய்க்கு இருந்தார். பல முதலீட்டாளர்களை பார்த்து சந்திச்சுக்கு இருந்தார். ஆனால் 2 நாட்களாக அவர் என்ன செய்கிறார், எந்த முதலீட்டாளரை பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஊடகங்களுக்கு வரவே இல்லை. அதனால ஏதோ மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்லிக்கிருக்காங்க. இன்னொரு சாரார் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு அப்படின்னு பார்த்தா அது எந்த அளவு போகுது, திடீர்னு ஒரு 4 பேர்த்த கைது பண்ணணும், 5 பேர்த்த கைது பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி இந்த வழக்கை திசை திருப்பதற்காக, அது மக்களிடத்துல தெரியாத அளவுக்கு மறைப்பதற்காக இந்த கைது நடவடிக்கை இருக்கா அப்படின்ட்டு சிலர் பேசுறாங்க. இல்லப்பா, அவர் அரசு பள்ளியில தேவையில்லாத ஆன்மீகத்தை பரப்பியிருக்காரு. ஆன்மீகத்தை மட்டும் பேசினா பரவாயில்ல, ஊனமுற்றதை பத்தி தவறுதலா பேசியிருக்காரு, அதனால அவரை கண்டிப்பா வந்து கைது பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு இன்னொரு சாரார் பேசிக்கிருக்காங்க. சரி, ஆன்மீகத்தை பரப்புனாரு அப்படின்னு சொல்றீங்களே, தமிழகத்தில் அரசு பள்ளியில மட்டும்தான் ஆன்மீகத்தை பரப்புனா கைது பண்ணுவீங்களா? ஏன் தனியார் பள்ளிகளில் ஆன்மீகத்தை பரப்புற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் நிறையா இருக்கு, கிறிஸ்துவ மதத்துக்கு சார்ந்த பள்ளிகள் இருக்கு, இஸ்லாம் மதத்துக்கு சார்ந்த பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளிகள்லாம் அந்த மாணவர்களிடத்தில் அந்த மதம் சார்ந்து பேசப்படுவது கிடையாதா? அப்ப இங்க மாணவர்களிடத்தில் ஆன்மீகம் பேசுவது தவறா, இல்ல அரசு பள்ளிகளில் ஆன்மீகம் பேசுவது தவறா அப்படின்ட்டு எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு மகாவிஷ்ணு அப்படின்ட்டு அரசு பள்ளியில் போய் பேசுறாரு. பேசும்போது வந்து நான் வந்து ஊனமுற்றவர்களை தவறுதலா பேச போறேன் அப்படின்னு பேச வரல. அங்க அவர் பேச வந்த விஷயம் வேற, பேசுன விஷயம் வேற. இதனால இந்த இடத்தில் வந்து அவர் ஆன்மீகம் பேசிட்டார் அப்படின்றது குற்றமோட சொல்லலாம். சில பேர் குற்றம் இல்லைன்னுவாங்க, அது அடுத்த விஷயம். இன்னைக்கு இவர் மேல் இந்த கடுமையான நடவடிக்கை ஏன் எடுக்கப்படுகிறது? மகாவிஷ்ணு வந்து தீவிரவாதி, ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி, ஒரு இந்தியாவில் ஒரு சதி வேலை செய்ய வந்திருக்கிறார், தமிழகத்தில் ஒரு சதி வேலை செய்ய வந்திருக்கிறார். அதனால வந்து அவரை வந்து நாங்கள் வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி போய் ஒரு 50 போலீஸோட சேர்ந்து போய் அவரை கைது பண்ணுனா சரி. ஆனா அவர் பேசுனது வந்து அவதூறு வழக்கு தானே. ஊனமுற்றோர்களை வந்து தவறுதலா பேசிட்டாருன்னு சொல்றாங்க. ஒரு அவதூறு வழக்குக்காக விமான நிலையத்தில் உள்ள போய் கைது பண்ற அளவுக்கு அப்படி என்ன அவர் அவசரம் அப்படிங்கிறது எல்லாரும் கேட்குறாங்க. இதுல போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க அவர் வெளிநாட்டிலிருந்து வந்தார்ல, வந்த உடனே அவர் மீடியாவை வந்து எல்லாத்தையும் வர சொல்லி மீடியா முன்னாடி நிறைய பேச ஆரம்பிச்சிருவாரு. நிறையா பேசிட்டா அது வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அவதூறா வந்துடும், ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்துடும். அதோடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மகாவிஷ்ணுவுடைய அந்த ஆதரவாளர்கள் ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பிடுவாங்க அப்படின்னு அதுக்கு முன்னாடி சந்தர்ப்பம் கொடுக்காம, மீடியா முன்னாடி பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்காத அளவுக்கு நாங்கள் உள்ளேயே போய் தூக்கிட்டோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சரி, அவர் வந்தா என்ன பேச போறாரு? ஏற்கனவே வந்து மூட நம்பிக்கையில தான் அவர் இருக்காரு, மூட நம்பிக்கையில தான் பேசுறாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே வந்து என்ன சொல்ல போறாரு? முற்பிறவி, முன்னாடி நீ பிறவியில செஞ்ச பாவங்கள் தான் வந்து இந்த பிறவியில நீங்க ஊனமுற்றவர்களா பிறந்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்ல போறாரு. அது வந்து இந்து மதத்திலையும் இருக்கு, கிறிஸ்தவ மதத்திலையும் இருக்கு, இஸ்லாம் மதத்திலையும் இருக்கு. பாவம் செய்தவங்களுக்கு வந்து தண்டனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் ஆன்மீக வழியில பேசினா பேசுவார். அதைத்தான் அங்கேயும் பேச போறாரு. அப்படி பேச போற விஷயத்த பேசக்கூடாது அப்படின்ட்டு கைது பண்ற அளவுக்கு என்னையா இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. அதே சமயம் இர்பான் பதான் இருக்காரு பாத்தீங்களா? இர்பான் பதான் வந்து தன்னுடைய மனைவியின் கருவில் இருப்பது ஆணா பெண்ணா அப்படின்னு பார்ப்பதற்காக வெளிநாடு போய் அங்கே ஸ்கேன் பண்ணி பார்த்து அறிவித்தார், என்னுடைய மனைவியின் வயிற்றில் இருப்பது பெண் குழந்தை அப்படின்ட்டு. இது இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் தடை, கருவில் இருக்கும் குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்வது சொல்லக்கூடாது, தடை இருக்கு. அப்படி தடை மீறி அவர் வந்து சொன்னாரு. அது அன்னைக்கு தமிழகத்தில் பிரச்சனையா வெடிச்சிச்சு. எப்படிங்க நீங்க சொல்லலாம் கருவில் இருக்கும் குழந்தை வந்து எந்த குழந்தை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் திடீர்னு வந்து கைது செய்யப்படலாம் அப்படி ஒரு சூழ்நிலையே இருந்துச்சு. அப்புறம் மன்னிப்பு கேட்டார், நான் செய்தது தவறு அப்படின்னா அப்படியே மன்னித்து விட்டு விட்டோம் அப்படின்னாங்க. அப்ப சட்டத்தில் என்ன இருக்கு? கருவில் இருக்கும் குழந்தை என்ன குழந்தை சொல்லக்கூடாது அப்படின்னு அதையும் மீறி செய்தவர் மன்னிப்பு கேட்டு விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு இவர் மீது வழக்குகள், கடுமையான வழக்குகள் பதியப்படுவதற்கு என்ன அவசியம்? இப்பதான் வந்து முருகன் மாநாடு நடக்கிறோம்னு சொல்லி முருகன் மாநாடு நடத்துறாங்க. அரசே அறநிலைத்துறை அரசு துவக்கி வைத்தது முதலமைச்சர். அதுபோக அரசு அதிகாரிகள் நிறையா பேர் கலந்து கொண்டார்கள், அமைச்சர்கள் நிறையா பேர் கலந்து கொண்டாங்க. அப்படி இவர்கள் ஆன்மீக வழியில் ஆன்மீகத்திற்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க. ஆனால் இங்கே ஆன்மீக சொற்பொழிவு நடத்துவது தவறா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆன்மீகம் பேசுவது தவறு அப்படின்னா ஸ்கூல்ல வந்து குழந்தைகள் கயிறு கட்டுவது, கையில கயிறு கட்டுறாங்க தவறு அப்படின்றீங்க. ஆனால் உங்கள் கல்வித்துறை மந்திரி அன்பில் மகேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஏன் கையில கயிறு கட்டிருக்காரு சரி இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அது என்ன கயிறு? திராவிட கயிறா, ஆன்மீக கயிறா, இல்லை சாமி கும்பிட்ட கயிறா, இல்லை ஏதாவது நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுன்னு கட்டப்பட்ட கயிறா அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பல வாக்கள் போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு டார்கெட் அப்படின்னு பார்த்தா maha Vishnu அவசர அவசரமா கைது பண்றதுக்கு காரணம் என்ன? இது ஏதோ மறைக்கிறாங்க, ஏதோ வந்து ஒரு பெரிய விஷயத்தை மறைப்பதற்காக மக்களை, ஊடகங்களை, சமூக வலைதளங்களை எல்லோருடைய பார்வையும் திசை திருப்பி வச்சிட்டாங்க. இப்ப எல்லோருடைய பார்வையும் maha Vishnu மேல இருக்கு, அது பின்னாடி ஏதோ நடந்துருக்கு, அதை மறைத்து விட்டார்கள் அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகனோட சொன்னார், அவருடைய வலைதளத்துல சொல்லியிருக்காரு. இப்படி ஏதோ ஒரு விஷயத்திற்காக இந்த விஷயம் நடக்குது, இந்த விஷயத்தில் பலியாடா ஆயிருக்கிறது maha Vishnu தான் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோடைய போக்கு எந்த வகையில் போப்பது அப்படின்னு அடுத்தடுத்த கட்டங்கள்ல தெரிஞ்சிடும்.